ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, நம்மளுடைய ஃபேவரட் தர்ஷனா இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க தான் வந்துட்டு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வே- நம்மளுடைய சன்னில் வந்துட்டு பூவா தலையா அப்படின்ற ஒரு சீரியல் வந்து பண்ணியிருந்தாங்க. பட் அந்த சீரியல் வந்துட்டு கொஞ்சமே அன்எக்ஸ்பெக்டடாக வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ நம்ம ரொம்பவே வருத்தங்கள். அவங்களுக்கு இங்கே வந்து ஒரு நல்ல ரோல் இருந்துச்சு த டிஎஸ்ல, தமிழும் சரஸ்வதியும்ல. ஸோ அதை குவிட் பண்ணிட்டு அங்கே ஒரு மெயின் லீடாக போனாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சீரியல் அவங்களுக்கு அந்தளவுக்கு கை கொடுக்கல அப்படின்னும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. எஸ், அந்த சீரியல் முடிஞ்சதை தொடர்ந்து அவங்களுக்கு மறுபடியும் ப்ரைம் டைமில் ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. எஸ், கரண்ட்டாக எயிட் தேர்ட்டிக்கு வந்துட்டு மூன்று முடிச்சு அப்படின்ற ஒரு சீரியல் போயிட்டு இருக்கு. ஸோ சீரியல் ஹீரோயினா நம்முடைய சுவாதி அவங்க தான் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. எஸ், இந்த சீரியலில் தான் வந்துட்டு ஒரு மெயின் வில்லியாக வந்துட்டு இவங்க என்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ தர்ஷனா, ஸோ ப்ரைம் டைமில் எயிட் தேர்ட்டிக்கு ரொம்பவே ஸ்பெஷல். அவங்களுக்குமே ஒரு நல்ல ஒரு இது. முக்கியமாக அவங்களோட கெரியர் ஸ்டார்ட் ஆனது வில்லி அப்படின்ற ஒரு ரோலில் தான். அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு ஒரு சப்போர்ட்டிங் ஆக்டரில் ஆக்ட்ரஸில் நல்ல ஒரு பாசிட்டிவ் ரோல் பண்ணாங்க. அது தொடர்ந்து ஹீரோயின் மறுபடியும் பேக் டு வில்லி அப்படின்றது தான். ஸோ மறுபடியும் எங்கே வந்து நிப்பாட்டிருக்காங்க பார்த்தீங்களா அவங்களோட கேரக்டரை. பட் எனிவே ஒரு நல்ல ரீச் இருக்குது அவங்களுக்கு. ஹீரோயினை விட வில்லி தான் நல்லா இருக்கு அப்படின்னு கூட நிறைய கமெண்ட்ஸ் வந்து பார்க்க முடிஞ்சது நேற்று. நான் அவங்கள பற்றி கொஞ்சம் சர்ச் பண்ண நேற்று தான். ஸோ அந்த சீரியலில் ஒரு வில்லி ரோல் வந்து பண்ணுறாங்க. எஸ், ஹீரோக்கு, அதாவது ஹீரோ ஒன் சைடாக லவ் பண்ணுற கேரக்டர், அதாவது ஹீரோக்கு பார்க்குற பொண்ணே அவங்க தான் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த சீரியலில் தான் வந்துட்டு ஒரு ஃபேமிலி, அதாவது நம்மளுடைய தர்ஷனா இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களுடைய ஃபேமிலியை வந்து என்டர் ஆயிருக்காங்க. முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா அவங்களுடைய அப்பாவா டேரக்டர் அகத்தியன் சார். ஸோ ரொம்பவே ஸ்பெஷல், ஃபர்ஸ்ட் டைமாக சீரியல்குள்ளே வராரு. ஸோ டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில் ஒரு சீரியல் பண்ணியிருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு நான் விக்கிபீடியாவில் பார்த்தேன். அதை தொடர்ந்து இப்போ தான் வந்துட்டு ஒரு சீரியல் வந்து அவர் உள்ள நுழையிறார். ஸோ ரொம்பவே சந்தோஷம் சீரியல் இண்டஸ்ட்ரிக்குள்ள அவருடைய வருகை. ஸோ அவருக்கு பொண்ணாக தான் இவங்க பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு, அதாவது தர்ஷனாக்கும் ஹீரோக்கும் சேர்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற மாதிரி சீரியலுடைய ஸ்டோரி மூவ் ஆகும். அதை தொடர்ந்து எப்படி வந்து ஹீரோ வந்து ஹீரோயின், அதாவது சுவாதியை கல்யாணம் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் சீரியலுடைய கதை. ஸோ எனிவே கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா இவங்க வந்து வில்லியா டேர்ன் ஆயிருவாங்க அப்படிங்கிறதா. பட் எனிவே இந்த கேரக்டர் வந்து கொஞ்சம் லாங் ரன்னிங் கேரக்டராக தான் இருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நான் கூட ஸ்டார்டிங்கில் கேமியோ நினச்சேன். பட் ரொம்ப பரவாயில்ல, ஒரு லாங் ரன்னிங்காக ஒரு கொண்டு வராங்க கேரக்டர் அப்படின்னு சொல்லும்போது கொஞ்சம் சந்தோஷம் அப்படிங்கிறதா. ஸோ இந்த சீரியல் பற்றின உங்களோட கமெண்ட் கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். தர்ஷனாக்கு ஒரு நெகட்டிவ் கேரக்டர், ஸோ கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த இன்ட்ரெஸ்ட் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.